வாடா குட்டிமா, உனக்கு வச்சு பார்க்குறேன் ஒரு ரவுண்டு. வணக்கம். நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? நான் என் கொள்ளு பேரனுக்கு சாந்து போட்டு செஞ்சு தரேன். வந்து பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன்னு. நீங்களும் செஞ்சு உங்கள் கொள்ளு பேரனுக்கு கொடுப்பீங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஆ அடுப்பு பற்ற வைக்கிறேன் பாரு. கொள்ளு பேரனுக்கு சாந்துக்கு. ஐயம்மா அம்மா அம்மா அம்மா, அழிஞ்சு போயிடுச்சே. வடை சட்டி எடுத்து வச்சிருச்சு. நூற்றி ஐம்பது கிராம் பச்சரிசி போட்டுக்கலாம். ம் அரிசியை கருப்பாக வறுக்கணும். நம்ம தலைமுடி எப்படி இருக்குதோ அப்படி வறுக்கணும். சாமியில் சாமை கிடைக்கல. சாமை கிடைச்சிருந்தா சாமியில் சா வறுத்து சாந்து கொத்துனா குழந்தை நெத்தியில் வச்சா ந மினு மினு மினுன்னு தெரியும். நல்லா நக நக நகன்னுக்கும். இதோட அது நல்லாக்கும். இந்த கருப்பு வர்ற வரைக்கும் வறுக்கணும். இதுதான் பதம், நல்ல பதம். வாசனைக்கு கட்டி சாம்பிராணி போடுங்க. இது மாதிரி போடுறேன். அவ்வளோதாங்க. அது அவ்வளோதான் இருக்குது. ஏன்னா இன்னும் அவ்வளோ அரிசியில் சாம்பிராணி போட்டேன் பாருங்க, மணமாக இருக்குது. இப்போ தான் மிக்ஸு. அப்போல்லாம் நாங்கள் உரலில் தான் ஆட்டுவோம். உரலில் தான் ஆட்டி கொட்டாங்குச்சி வச்சு அதில் எடுத்து வச்சுருவோம். தண்ணி ஊற்றி ஆட்டி அதில் எடுத்து வச்சுட்டா அது வெயிலில் வச்சுட்டா காஞ்சி போயிடும். ஆறின பின்னால் தண்ணி ஊற்றி அரைச்சி கிண்ணத்துலேயும் வைக்கலாம். கொட்டாங்குச்சி இருந்தால் பெருசாக கொட்டாங்குச்சிலையும் வச்சிடலாம். எடுத்து ஊற்றிட்டு வெயிலில் வச்சிடலாம்.
உணர்ந்து போகுது. அப்போ எங்களுக்கு வைக்கலாம், நல்லது. ஆறு ஆறுனதும் அரைச்சி காமிக்கிறேன்.
அதுக்கிட்டாக்கா?
சரி, நான் போட்டேன் பாருங்க, ஆறிடுச்சு. இப்போ நான் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். அப்புறம் அரைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆ, அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றுறேன். பத்தல் நகர்ந்துங்க பாருங்க, நெகு நெகு நெகுன்னு இருக்குது. ஆட்டி மிக்சியில் ஆட்டி
அம்மா இருக்கு.
ஐயோ கிணத்துல ஊற்றுறேன் பாருங்க. கையும் மாட்டுது. வெளிச்சு போ பாருங்க,
இதை சொல்லுமா.
பதம் எல்லாம் கரெக்டாக இருக்குது பாரு. பாருங்க, நீங்களும் இப்படி செய்யுங்க. உங்கள் பேரமாருக்கு கொடுங்க, வைங்க. ப பதம் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு சாந்து வைங்க, என்ன ஆகாது. காற்று கருப்புக்கு கூட வெயிலில் வச்சு நம்ம எடுத்து சாமியில் ஊற்றுவோம். சாமி இல்லை இல்லை நான் இப்போ ஊற்றிக்குவேன். பச்சரிசி சாமியில் தான் ஊற்றி வெயிலில் வச்சிடுவோம். மூணு கொட்டாங்குச்சி நாலு கொட்டாங்குச்சி வச்சுட்டா காய காய ஒரு கொட்டாங்குச்சியில் ரப்ப ஊற்றி வச்சுக்குவோம்.
அப்பா
அது தண்ணியாகவே ஆட்டலாம். ஆட்டி எடுத்து வெயிலில் வைக்கணும்.
அப்ப இவங்க.
இது பாரு, சாந்து வச்சு கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சேன். இப்போ எடுத்து வைக்கிறேன். இது காயிற வரைக்கும் எடுத்து எடுத்து வைக்கணும், வெயிலில் வைக்கணும். அப்புறம் எடுத்து உள்ளே வைக்கணும் வைக்கணும். காஞ்சிடுச்சானாக்கா எடுத்து வச்சுக்கணும். தண்ணி தொட்டு இந்த சாந்தில் விட்டு உரசி நெத்தியில் வைக்கணும் குழந்தைக்கு. என் கொள்ளு பேரனுக்கு வைக்க சொல்லி செஞ்சு கொடுத்துக்கிறேன். நீங்களும் செஞ்சுக்குங்க. ஆ, அங்கே வெளியில் செஞ்சு காமிங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க, குழந்தைங்களுக்கு வைப்பீங்க, நல்லது. இது விலைக்கு வாங்கிட்டு வந்து வைக்கிறது என்ன சாந்து? சாம்பிராணி போடுறது கம கமன்னு வாசனை, காற்று கருப்பு கூட வராது. லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.